பின்னாடி பின்னாடி வாஜ் Naya aunty vratto 아 p o 요

பெய்த மழையின் காரணமாக சென்னையை உதாரணமாக சொல்கின்றால் சென்னையில் வெறும் ஏழு சென்டிமீட்டர் மலை அது இயல்பான மழை அந்த மழைக்கே சென்னை இரண்டு நாட்கள் தத்தளித்தது ஆனால் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கடலூர் இன்றைக்கு கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்களில் மாவட்டங்களில் துண்டிக்கப்பட்டு அதைவிட கொடுமையாக உயிரோடு ஏழு பேர் புதைந்த சம்பவம் திருவண்ணாமலையில் மலைச்சரிவில் அட் மலைப்பாங்கான பகுதி மழையில் அதிகமான மழை பெய்தால் சரிவு ஏற்படக்கூடும் பாறைகள்லாம் அந்த சரிவு ஏற்படுகின்ற நேரத்தில் மலையில் உள்ள பாறைகள் மரங்கள்லாம் வேறோடு சாய்ந்து அந்த பகுதி குடியிருப்புக்கு வருகின்ற சூழ்நிலை உருவாகும் என்பதை கூட அறிந்து கொள்ள முடியாத நிர்வாகத்திறனற்ற அந்த மாவட்ட நிர்வாகம் சரி தமிழக அரசும் சரி மெத்தனம் போக்கினால் ஏழு பேர் இன்றைக்கு உயிரோடு புதைந்து இன்றைக்கு சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள் இதெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த அத்தகைய மழைப்பொழி வந்த நேரத்தில் அவர்களை வெளியேற்றி இருந்தால் இந்த அசம்பவத்தை தடுத்திருக்கலாம் இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் அந்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி தத்தளித்து கொண்டிருக்கின்றன இதெல்லாம் இந்த ஆட்சி நிர்வாக சீர்கேட்டுக்கு ஒரு உதாரணம் இப்படி எந்த அனைத்து தரப்பு மக்களாலும் வெறுக்கப்படுகின்ற ஆட்சி நிச்சயமாக இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தூக்கி எறியப்படும் என்ற நிலையில தான் இன்றைக்கு தமிழக மக்கள் மனநிலை தேர்தல் களம் என்று வருவதற்கு முன்பாகவே மக்களுடைய மக்கள் மன ஓட்டம் இதைத்தான் நிச்சயமாக தேர்தலை வெளிப்படுத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதை வைத்து தான் இன்றைக்கு கூட அனைத்து இந்த திராவிட முன்னே ஒரு ஆட்சி மாற்றம் தமிழகத்திலே ஏற்படுத்த முடியும் என்று சொன்னால் அதற்கு தகுதியான கட்சி இன்றைக்கு ஒரே கட்சி அனைத்து அண்ணாதராட முன்னேற்ற கழகம் தான் இல்லை பொன்முடி மீது மட்டுமல்ல இன்னும் சம்பவங்களை பார்த்தால் இரண்டு தினம் முன்பு பல்லடத்தில் ஒரு ஒரே குடும்பத்தில் மூன்று பேர் வெட்டி கொலை செய்யப்பட்ட நேரத்தில் அங்கே வெள்ளக்கோயில் சாமிநாதன் என்ற அமைச்சர் சென்ற சட்டம் ஒழுங்கு எத்தனை லட்சணத்தில் இருக்கின்றது இந்த அரசுக்கு இந்த அரசின் மீது வன்முறையாளர்களுக்கு பயமில்லை கொலையாளிகளுக்கு பயமில்லை வன்முறை சம்பவங்களை ஈடுபவர்களுக்கு சட்டத்தை மீறுபவர்களுக்கு பயமில்லாமல் இருக்கின்ற காரணத்தினால் எங்கள் குடும்பத்தில் மூன்று பேரை நாங்கள் நிற்கதியாக இருக்கின்றோம் என்று சொல்லி அமைச்சரை கேள்வி கேட்டு அமைச்சர் பதில் சொல்ல முடியாமல் இந்த சம்பவத்தை பார்ப்போம் இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் அமைச்சர் பொன்முடி அவர்களை இன்றைக்கு மக்கள் கரவு செய்து மக்கள் பதில் சொல்ல முடியாமல் இந்த அரசின் மெத்தன போக்கால் தான் ஏன் மக்கள் கொதிப்பிடுகின்றார்கள் கோவப்படுகின்றார்கள் ஆட்சியின் மீது அதிகாரத்தின் மீது அமைச்சர்கள் மீது என்று சொன்னால் இந்த அரசு சரியான நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த கோபம் அவர்கள் மீது செல்லாது இந்த அரசின் மெத்தன போக்கால் தான் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற உணர்வோடு தான் அந்த உணர்வை அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள் இங்கே மட்டுமல்ல பொறுப்பு அமைச்சர்களாக செல்கின்ற எம் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் போன்றவர்களாம் அங்கே கடலூர் மாவட்டத்தில் மட்டுமல்ல அங்கே கிருஷ்ணகிரி மாவட்டம் போன்ற இடங்களில் அவர்கள் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள் இந்த கோபம் தான் நாங்கள் முதலில் சொன்னதைப் போல இப்படிப்பட்ட நிகழ்வுனால் இந்த கோபம் இன்றைக்கு அரசின் மீது ஆட்சியாளர் மீது திரும்பி இருக்கின்றது இது நிச்சயமாக இந்த ஆட்சியாளர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கூட இது பிரதிபலிக்கும் என்று சொன்னால் இப்படி மக்களின் அன்றா காக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கின்றது எதற்கடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லி மத்திய அரசு செய்ய வேண்டிய கடமை செய்ய வேண்டும் அதில் மாற்று கருத்து இல்லை ஆனால் அது வருகின்ற வரை முதலில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்றைக்கு வானிலை ஆய்வு எல்லாம் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் மிக தெளிவாக துல்லியமாக இத்தனாம் தேதி இத்த சூழ்நிலை வரும் அந்த குறைந்த தாற்றி தாழ்வு மையம் என்பது புயலாக உருவாக்கக்கூடும் உருவாக்கக்கூடிய இத்தனை கிலோமீட்டரில் இருக்கின்றது என்ற தெ தெளிவான தகவலை எல்லாம் நாங்கள் படம் எடுத்து காட்டுவதைப் போல வானிலை மையம் தகவலை தெரிவிக்கின்றது அப்படி தெரிவிக்கின்ற நேரத்தில் அது இந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கின்றது கடமை அந்த அரசுக்குண்டு ஒரு அரசு மக்களின் உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு முழு முதல் பொறுப்பு நூறு சதவீத பொறுப்பு அரசுக்கு அந்த அரசு இந்த அரசு கையாளாத அரசு நிர்வாக திறனற்ற அரசு செயல்படாத அரசு செயல்படாத முதலமைச்சர் எனவே தான் இத்தகைய நிலை இருக்கின்றது என்பதை எதிர்கட்சித் தலைவர் கூட அந்த வெள்ளப்பாதி பகுதியில் சுற்றி பார்த்துவிட்டு அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கின்றார் ஆனால் இதை சொல்வதற்கு எதிர்கட்சித் தலைவருக்கு அருகதை இல்லை தகுதி இல்லை என்று குற்றச்சாட்டை தவிர இருக்கின்ற நிலையை உணர்ந்து கொள்ளாத முதலமைச்சராக இருக்கின்றார் இது அவருடைய இயலாமையை காட்டுகின்றது ஆத்திரத்தை காட்டுகின்றதுன்னு சொன்னால் நாங்கள் செயல்பட அவர்கள் தவறியதால் அவளுக்கு ஆத்திரம் மட்டும்தான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்ற வகையில் இன்றைக்கு எதிர்கட்சித் தலைவரை குறித்து அவர் பேசியிருக்கின்றார் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கு இன்றைக்கு வந்து சேகர்பாபு ஒரு கருத்து பதிவு செஞ்சிருக்காரு அதாவது மக்கள் வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க எதிர்கட்சி தலைவர் வீண் விமர்சனங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு கருத்து பதிவு செய்வதை பற்றி மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் ஏன்னு எங்கள் விழுப்புரத்தில் செல்லு செல்லு பார்க்க கலவரப்பகுதியில் பார்க்க சென்ற அமைச்சர் பொன்முடியான் விரட்டப்படுகிறார் சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்தால் அங்கே ஆறுதல் பல்லடத்தில் ஒரு மூன்று பேர் ஒரே குடும்பத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட குடும்பத்துக்கு ஆறு சொல்ல சென்ற அந்த அமைச்சர் சாமிநாதனை அந்த குடும்பத்தினர் ஏன் கேள்விகள் கேட்டு பதில் சொல்ல முடியாமல் திணறுகின்ற நிலையை அமைச்சருக்கு ஏன் உருவாக்கி இதற்கெல்லாம் அமைச்சர் சேகர்பாபு பதில் சொல்லலாம் இதையும் தாண்டி இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது இன்னும் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ள நேரத்தில் ஜாமீன் கொடுத்த மறுநாளே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் எப்படி அமைச்சர் பதவி அளித்தீர்கள் எப்படி அமைச்சராக பதவிப்பிரமாணம் எடுத்துக்கொண்டார் அந்த அளவுக்கு சட்டம் என்பது நாட்டில் அனைத்து மக்களுக்கும் அதில் வேறுபாடு இல்லை அனைத்து குடிமக்களுக்கும் ஒன்று தான் இது தவறான முன்னுதாரணம் என்று உச்ச நீதிமன்றம் கடும் ஆட்சேபத்தை தெரிவித்திருக்கின்றது இது ஒன்றே சான்றாக இந்த அரசின் அவலோச்சனத்தை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் எடுத்துக்காட்டி திராவிட சித்தாந்தத்தை நடிகர் வருகிறார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கருத்தை விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவர் கருத்தை சொல்கிறார் அது திராவிட சித்தாந்தமாக எடுத்துக்கிட்டாலும் அதை அவருடைய கொள்கையை அவர் சொல்லுகின்றார் திராவிட சித்தாந்தம் நாங்களும் ஏற்கனவே திராவிட சித்தாந்த தை பேரஞ்சர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கமாக துவங்கினார் அது தேர்தலில் போட்டியிடாமல் மக்களிடம் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் சமூக சீர்திருத்தத்தை அதிலிருந்து மாறுபட்டு பேரஞ்சர் அண்ணா அவர்கள் அதே சுயமரியாதை இயக்கத்தோடு மக்கள் பணியை செய்வதற்கு மக்கள் பணிகள் தேர்ந்தெடுக்கப்படும் என்ற கொள்கையை மாற்றி அரசியல் கட்சியாக பதிவு செய்து திராவிட முன்னேற்றங்கள் வந்து துவங்கினார் அதே வழியில் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் திராவிட இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சியாக தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்றுக்கப்பட்டது இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை நடிகர் விஜயாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி தேசிய கட்சியில் இங்கே ஏன் வேறு ஒன்று என்று சொன்னால் இதே பதில் அண்ணாமலைக்கு பொருந்தும் இங்கே திராவிட சித்தாந்தத்தை பேசாமல் யாரும் அரசியல் செய்ய முடியாது அதனால தான் அன்பு சௌர நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்து திராவிட சித்தாந்தத்தை அவர் சொல்லி வருகின்றார் அது அவருடைய விருப்பம் இதில் அண்ணாமலை கடத்துள்வது ஒன்றும் இல்லை அண்ணாமலை போன்றவர்கள் பாஜக இருந்தாலும் சரி இந்திய தேசிய காங்கிரஸ் இருந்தாலும் சரி திராவிட சித்தாந்தத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை தான் ஐம்பது ஆண்டு காலமாக அவர்கள் இங்கே வேறு முடியவில்லை இனிமேலும் வேறு முடியாது இதுதான் அண்ணாமலைக்கு இந்த பதில் பொருந்தும் அது ஒரு சிறுவிளத்தனமான பதில் அமைச்சர் என்ற பதில் ஒரு சிறுவள்ளை தினம் ஒரு ஆக்கிரமிப்பு என்பது அழகாக தெரிகின்றது அந்த பிரச்சனை ஒரு வடிவில் வந்து சிக்கலான வடிவில் வந்து நீதிமன்றம் சென்ற பிறகு நான் அந்த திறப்புழாக்கு சென்றிருக்கக்கூடாது என்று ஒரு அமைச்சர் பொறுப்பதைக்கு சொன்னால் அது பொறுப்பற்ற அது செல்வதற்கு முன்பாகவே ஒரு நிகழ்ச்சிக்கு நம்மை அழைத்தால் அமைச்சர் பதிவு என்பது மிக முக்கியமான தமிழகத்தில் முதலமைச்சர் அமைச்சரவையில் உள்ள அங்கம் வகிக்கின்ற அமைச்சர் பதவி என்பது சாதாரண பொறுப்பு அல்ல எந்த ஒரு நிகழ்ச்சி சொல்ல அது அரசு விதிகளுக்கு உட்பட்டு இப்போ தனியார் நிகழ்ச்சி என்று சொன்னாலும் கூட பரவாயில்ல இது அரசு விதிகளை மீறி கோயில் நிலத்தை இன்ன பணிக்குத்தான் பயன்படுத்த வேண்டும் இன்னும் வகைக்குத்தான் பயன்படுத்த வேண்டும் என்ற விதிமீறலையெல்லாம் மீறி அந்த நில பகுதியில் இன்னும் சொல்லப்போனால் அந்த ப அந்த அந்த நிலம் யாருக்கு தாரை வார்க்கப்பட்டு சொன்னால் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் அவரே சொல்லியிருக்கின்றார் அவருடைய உதவியாளர் மணி என்பவருடைய வற்புறுத்தலில் அது அந்த நிலம் குத்தவைக்கி விடப்பட்டதாக செய்திகள் வருகின்றன அது மட்டுமில்லாமல் அந்த அம்பாசங்கர் என்பவர் அந்த வணிக வளாக கட்டிடத்தை கட்டியிருக்கின்றார் நிச்சயமாக அதில் வணிக வளாக கட்டுவதற்கு உண்டான முகாந்திரமே இல்லை முகாந்திரம் இல்லாத நிலையில் அப்படிப்பட்ட கோயில் நிலங்களை பாகம்பெரியால் உடனுரை அந்த சிவன் கோயில் சொத்தாக இருக்கின்ற அந்த கோயில் விதிமீறல்கள் முழுமையாக இன்றைக்கு மேறப்பட்டிருக்கின்ற காரணத்தை அமைச்சருடைய பதிலே நமக்கு தெளிவுபடுத்துகின்றனர் ஏன்னு சொன்னால் அதில் விதிமுறைகள் இல்லை என்றால் அது விதிமுறைகள் இல்லை நான் சென்றது ஒன்று தவறில்லை என்று சொல்லுவார் இன்றைக்கு அமைச்சரை நான் சென்றிருக்க சென்றிருக்கக்கூடாது என்று ஒப்புதல் வாக்கு மூலம் அளித்திருக்கின்றார் நிச்சயமாக இது நீதிமன்றத்தில் மக்கள் செல்கின்ற நேரத்தில் நீதி நிலைநாட்டப்படும் அதில் குற்றம் சாட்டவர் அனைவரும் அதற்கு உண்டான தண்டனையை அடைவார்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து தண்டனை அடைய வேண்டும்